அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கும் அவருடைய ஞானகுருவாகிய வசிஷ்ட முனிவருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதன உரையாடல் நூலாகிய யோகவாசிஷ்டம் என்பதை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக இந்த உலக வாழ்க்கையிலே மனிதர்கள் பற்பல விடயங்களை கற்கிறார்கள். கற்றபடி நடக்கிறார்களா என்றால் அது மிகவும் சொற்பமாகவே இருக்கிறார்கள். ஆனால் பகவான் ஸ்ரீராமர் இளம்பிராயத்திலே வசிஷ்ட மகாமுனிவரிடத்திலே கற்றுக்கொண்ட ஞான விளக்கங்கள் காரணமாக தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு யோகியாகவே வாழ்ந்திருந்தார் என்பதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு பரதகண்டம் மாத்திரமல்லாது உலகம் முழுவதுமே மிகப்பெரிய கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. உணவு கிடைக்காமல் அல்லாட்டம், நிம்மதியான வாழ்க்கை சூழல் இல்லாது அல்லாட்டம், யாரோ சிலருடைய விருப்பத்திற்காக ஒட்டுமொத்த மனித இனமே துன்பத்தை சந்திக்கக்கூடிய தள்ளாட்டம் இப்படி ஏராளமாக இருக்கின்றன. ஸ்ரீராமர் ஆட்சி புரிந்த போது பரதகண்டத்திலே இருந்த மக்களுடைய நிம்மதியை பற்றி சிந்தித்து பார்க்கும் போது நிச்சயமாக எல்லோருக்கும் ஒரு ஏக்க பெருமூச்சு தான் வெளிப்படும். அந்த அளவு ஸ்ரீராமனால் நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க முடிந்தது என்றால் அதற்கு காரணம் அவர் கொண்டிருந்த உண்மையான ஆன்மீக உணர்வுகள் தான். நல்லவர்களாக மனிதர்கள் மாற வேண்டும் என்றால் அவர்கள் ஆன்மீக சிந்தனை கொண்டவர்களாக மாற வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் பேண வேண்டும். எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல எண்ணி பகைமை பாராட்டாது அன்போடு அரவணைத்து செல்லக்கூடிய பக்குவம் ஏற்பட வேண்டும். அந்த பக்குவம் என்பது மாத்திரமே உண்மையான மனித பிறவிக்கான அடையாளம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். மனிதர்கள் மற்ற எல்லா உயிரினங்களை காட்டிலும் மேலானவர்கள், அறிவிலே சிறந்தவர்கள் என்று சொல்லுவதற்கு காரணம், மனிதர்கள் தங்களை பராவரத்தோடு ஒப்பிட்டு பக்குவப்படுத்திக் கொண்டு சகல உயிர்களையும் சமமாக பார்க்கும் தன்மை கொண்டவர்கள் என்பதற்காகத்தான். பராவரத்தின் நோக்கம் என்பது இங்கே பழுதுபட்டு போய்விடக் கூடாது என்பதை கவனிக்க வேண்டியிருக்கிறது.
சரி, மனிதன் பராபரத்தின் வடிவம் என்று வைத்துக் கொண்டால் மனிதர்களுக்குள்ளே சுயநலம் போன்ற குணங்கள் எப்படி ஏற்பட்டன? லீலாவதி கேட்கிறாள், சரஸ்வதி பதில் சொல்கிறாள். மனிதர்களுக்கு இந்த மோகம் எப்படி ஏற்பட்டது என்று பதில் வருகிறது. சேதனம் அல்லது ஸ்பந்தம் என்று சொல்லப்படும் இயக்கம் தோன்றியதும் இதுவே சித் என்று ஒரு தனித்தோற்றமாக சம்வித்தில் தோன்றுகிறது. சித்தானது எவ்விதமெல்லாம் இயங்குகிறதோ அந்த இயக்கமெல்லாம் சம்வித்தில் பிரதிபலிக்கும் பிம்பமாகிறது. சித்தானது தன்னை எவ்விதம் வேண்டுமானாலும் உணர்ந்து கொள்ளும் சக்தியை உடையது. தன்னை நிஸ்பந்தமாகவோ அல்லது ஸ்பந்தமாகவோ இயக்கிக் கொள்ளலாம். நிஸ்பந்தமாக உணர்ந்த மாத்திரம் பஞ்சபூதங்களுக்கு காரணமாய் நின்று ஜடப்பொருளாக பிரவிற்த்தியாயிற்று. ஸ்பந்தமாக பாவனை செய்த மாத்திரம் ஜீவராசிகளுக்கு காரணமாய் நின்று இவைகள் பிரவிற்த்திக்கலாயின. ஆகவே இரண்டு இனங்களும் சித்தின் விலாசமே. ஆனால் ஸ்பந்தமான பாவனையில் உணர்ச்சி என்னும் தன்மை கூடவே இருக்கிறது. நிஸ்பந்த பாவனையில் இது கிடையாது. இவ்விரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் இதுவே. ஆதியில் இவ்விதம் இயங்க அதுவே ஸ்திரமாய் நின்று நேதியாய் ஏற்பட்டு விட்டது. இப்பொழுது ஒன்று மற்றொன்றாக மாறுவது இயலாது. இந்த உலக வாழ்க்கை உண்மை என்று கருதும் நிலை எப்போது வருகிறது? புலன்களால் அறியக்கூடிய இந்த உலகத்தை புத்தி மனத்திற்கு சொல்லி இது உண்மை என்று நம்ப வைக்கிறது. புலன்களுடைய நிலைப்பாடுகளை பற்றி பார்க்கும் போது பார்வையற்றவர்கள், பேசும் திறனற்றவர்கள், செவியற்றவர்கள் இந்த உலகத்தை பார்க்கும் விதம் வேறு விதமாக இருக்கலாம். ஐந்து புலன்களும் சீராக இயங்கக்கூடிய ஒருவர் பார்க்கக்கூடிய உலகம் வேறு விதமாக இருக்கலாம். எல்லா புலன்களும் சரியாக இருந்தும் மனநிலை பாதிக்கப்பட்டு மனநோயாளியாக இருப்பவர் பார்க்கக்கூடிய இந்த உலகம் வேறாக இருக்கலாம். அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகமே வேறு விதமாக இருக்கலாம். இவற்றை வைத்து பார்க்கும் போது ஐந்து பூதங்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த மனித உடல் மாத்திரமல்லாது சகல சீவராசிகளும் மனத்தின் தரத்தை கொண்டு இயங்குகின்றன. மனிதன் என்பவன் மாத்திரமே புலன்களை ஆழமாக பயன்படுத்தி தன்னை சிந்திக்கக்கூடியவனாக இருக்கிறான். மற்ற ஜீவராசிகள் பெரிதாக மனத்தின் திறன் கொண்டு எந்த காரியத்தையும் செய்வதில்லை. இயல்பாக தத்தமது வாழ்க்கையை வாழ்ந்தபடியாக பயணிக்கின்றன. இதைத்தான் இங்கே ஸ்பந்தம் நிஸ்பந்தம் என்கிற வார்த்தைகளால் சொல்லுகிறார்கள். பந்தப்படுத்திக் கொள்ளுதல், தன்னை இந்த உலகத்தோடு இணைத்துக் கொள்ளுதல். நிஸ்பந்தம், உலகத்திற்கு புறம்பாக தன்னை மாற்றிக்கொள்ளுதல்.
இந்த இரண்டு நிலைகள் தான் இங்கே சொல்லப்படுகின்றன. இந்த உலகத்தோடு இணைந்திருப்பதோ உலகத்தை விட்டு நீங்கி இருப்பதோ இவை எல்லாமே மனத்தின் தரத்தை கொண்டே நடக்கிறது. உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா விதமான இன்ப துன்பங்களுக்கும் சாதக பாதக விளைவுகளுக்கும் நீங்கள் மாத்திரமே காரணம், உங்கள் மனம் மாத்திரமே காரணம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் சித்தானது புத்தி என்ற கதியை அடைந்ததும் சித்தினுடைய இதர பாவனைகளை வேறாகவே மதித்து அந்த வேற்றுமையை இதுவரையிலும் தொடர்ந்து வந்தது. ஜீவராசிகளுக்கும் ஜடப்பொருள்களுக்கும் உள்ள வித்தியாசம் புத்தியின் உணர்ச்சியிலே தவிர சித் என்னும் ஸ்திதியில் இவ்வித்தியாசம் புலப்படாது. ஏனெனில் எல்லாம் சித்தாக வியாபிக்கப்பட்டிருப்பதால். ஆகவே இப்போது நிலைத்து நிற்கும் மோகம் ஆதியில் தோன்றியது. இச்சித்தானது ஸ்பந்த சக்தியை கூடி பிரவர்த்திக்கையில் உணர்ச்சி என்பது கூடவே இருப்பதால் தன்னைத்தான் பிரவிற்த்தியில் அறியும் பொருட்டு பல இந்திரியங்களாக கண், காது என்பவைகளை எல்லாம் சிருஷ்டித்துக் கொள்ளுகிறது. இந்த கருவிகளாலேதான் தன்னை தான் உணர முடியுமாகையால் பல ஜந்துக்கள் உண்டாவதற்கு காரணமாயிற்று. இவைகளுக்குள் உள்ள வித்தியாசம் நிலத்தவளைக்கும் கல்லில் உள்ள தவளைக்கும் உள்ள வித்தியாசம் போலத்தான். ஒவ்வொரு ஜந்துவும் அதன் இனத்திலேயே சம்சரித்து வருவதால் மற்ற இனங்களின் அறிவில்லாமல் விருத்தியாகி கொண்டே இருக்கிறது. ஆகவே இவைகள் அனைத்தும் கற்பனையால் உண்டானவைகள். மேற்சொன்னவைகளை சுருக்கிச் சொல்வோமாகில் சத்தியம் என்பது ஒன்றே, அதாவது சம்வித், அதன்றி வேறல்லாததும் ஆனால் இயங்கும் பொழுது வேறாக கருதப்படுவதுமானது சித்தானது ஸ்பந்த சக்தியின் காரணத்தால் சூட்சும ஸ்திதியிலிருந்து ஸ்தூல ஸ்திதியை அடைகின்றது. ஆகவே சித்தும் அதன் வேறுபாடாகிய இயக்கங்களும் அறிவில் தோன்றிய தோற்றங்களே. ஆனால் சத்தியத்திலிருந்து பிரவிற்த்தியானபடியால் இத்தோற்றங்களும் சத்தியமான பாவனைகளையே அளிக்கின்றன. ஆகவேதான் சித்தின் வேறுபாடாகிய புத்தி புலப்படுவைகளை சத்தியமாகவே உணர்கின்றது. புத்தி என்னும் ஸ்திதியில் இருக்கும் வரையிலும் இவ்விதம்தான் உணரும். இதுவே நியதி. புத்தியின் எல்லையை தாண்டி சித்தின் சுரூபத்தை அடைந்தால் இப்பிரபஞ்சம் பொய் என்று தோன்றும். விதுரதனுடைய உடலை நோக்கிய வண்ணம் லீலா கேட்கிறாள், இந்த ஜீவன் எந்த மார்க்கம் பத்மபுரத்திற்கு செல்லும் என்று. அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே நாம் பார்க்கக்கூடிய இந்த நூலிலே எண்ணற்ற சமஸ்கிருத பதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது காரணமாக அவற்றை விளங்கிக் கொள்வது கடினமாக இருக்கலாம். இதை எளிதாக புரிந்து கொள்ளும்படி சொல்வதாக இருந்தால், மனதின் நான்கு கூறுகளை பற்றி நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று. இது சித்தம் என்கிற மனத்தின் கூறு நேரடியாக பராபரத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. இந்த சித்தம் என்கிற அறிவின் துணை கொண்டுதான் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் ஆத்மா என்பது வெளியே வந்து புரிந்து கொள்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த சித்தம் என்பது கற்பனை செய்கிறது. இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா என்று அந்த கற்பனையை உருவகப்படுத்துகிறது, உருவமாக மாற்றுகிறது.
இதையும் ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். ஒரு விஞ்ஞானி, ஒரு கண்டுபிடிப்பாளன் தான் என்ன கண்டுபிடிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை முதலிலே கற்பனை செய்கிறான். அதன் பிறகு தன்னுடைய கற்பனையை வரைபடமாக உருவாக்குகிறான். அதன் பிறகு அந்த வரைபடத்திற்கு தேவையான பொருட்களை தேடி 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 ஒவ்வொன்றாக இணைத்து ஆய்வுகளை மேற்கொள்கிறான். இறுதியிலே தான் கற்பனை செய்தபடியாகவே அதை அமைத்தும் முடிக்கிறான். இத்தனையும் எங்கே இருந்து வந்தன? விஞ்ஞானியின் மனதிலே இருந்துதான் வந்தது. அவன் செய்த கற்பனையில் தான் வந்தது. கற்பனையிலே இவை எப்படி சேர வேண்டும் என்பதை அவன் சிந்தித்தான். அந்த சிந்தனை என்பது சித்தத்திலிருந்து வந்தது. சித்தம் என்பது மனத்தின் ஒரு பெரிய கூறு. அது பராபரத்தோடு ஆன்மாவோடு தொடர்பு கொண்டது. பராபரத்திலிருந்து மாத்திரமே நாம் எதை கேட்டாலும் பெற முடியும். இதை இந்த உலகம் வாழ்ந்திருக்கும் வரையிலும் உணர முடியும். ஒருவேளை இந்த உலகம் முழுவதும் அழிந்து விட்டது என்று வைத்துக் கொள்வோம். மனித இனங்கள் உட்பட சகல உயிர்களும் சீவராசிகளும் அழிந்துவிட்டன. புத்தம் புதியதாக சிருஷ்டி ஏற்படுகிறது. புல் பூண்டு முதலாக மனிதன் ஈராக மறுபடியும் சிருஷ்டிக்கப்படுகிறது. இந்த சிருஷ்டி வந்தான பிறகு எல்லா சீவராசிகளுக்கும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பது இருக்கிறது அல்லவா? அதுபோல புதிதாக படைக்கப்பட்ட மனிதனுக்கும் சித்தம் என்பது இருக்கும். அந்த சித்தம் என்பது நேரடியாக பராபரத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிற காரணத்தால் அந்த சித்தம் விரும்பிய போது முந்தைய பிரளயத்திற்கு முந்தைய உலகத்திலே இருந்தவைகளும் கூட மறுபடியும் மீட்டமைக்கப்பட்டு சித்தத்தால் மனிதனுக்கு உணர்த்தப்பட முடியும். இப்படித்தான் சித்தம் என்பது சிருஷ்டியை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. இப்படி பார்க்கும் போது இந்த சிருஷ்டிகள் எல்லாம், இந்த படைப்புகள் எல்லாம் புதிதாக எதுவும் ஏற்பட்டு விடவில்லை. ஏற்கனவே ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டு பராபரத்திலே பதிவு செய்து வைக்கப்பட்டவைதான். சிந்தித்த போது சித்தம் அதை மறுபடியும் பெற்று நமக்கு கொடுக்கிறது. இந்த கருத்துக்களை வியாச முனிவர் சொல்லியிருந்தார். 4 வேதங்களையும் நான் படைக்கவில்லை, அது ஏற்கனவே ஆகாயத்தில் இருந்தது. ஆகாயத்தில் இருந்ததை நான் கிரகித்து கொடுத்திருக்கிறேன் என்றுதான் சொன்னார். இதுதான் உண்மையும் கூட. நான் இதை கண்டுபிடித்தேன், இவன் இதை கண்டுபிடித்தான் என்று சொல்லிக் கொள்வதிலே எந்த விதமான பயனும் இல்லை. காரணம், கண்டுபிடித்ததாக சொல்லப்பட்டவை எல்லாமே ஏற்கனவே பராபரத்தில் இருக்கக்கூடியவைதான். அவற்றை நாம் கிரகித்து பெற்றிருக்கிறோம். அங்கிருந்து அவற்றை நாம் உணர்ந்து இங்கே படைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் மனிதனுக்குள்ளே நான் என்கிற அகங்காரம் வராது. இதற்கு நான் தான் உரிமையாளன் என்கிற எண்ணமும் வராது. எடுக்கப்பட்டவை எல்லாமே பராபரத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டன என்பதை புரிந்து கொண்டு விட முடியும்.
சரஸ்வதி சொல்கிறாள், அவனுடைய வாசனைகளை தழுவியும் அவன் எந்தவித கொள்கைகளை பாவித்து வந்தானோ அம்மார்க்கமாகவும் செல்லும். இவர்கள் சம்பாசனை முடிந்ததும் அவ்விடத்தை விட்டு விதுரதனுடைய ஜீவனை பின்தொடர்ந்தார்கள். விதுரதனுடைய ஜீவனோ உடலை விட்டு கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் மரண மூர்ச்சையிலிருந்து வெளிப்பட்டு பிறகு தன் வாசனையின் வேகத்தால் பிரபஞ்சத்தின் எல்லையை விட்டு வெகு தூரம் சென்று பல பிரம்மாண்டங்களை கடந்து யமபுரம் அடைந்து யமபுரவாசிகளால் பிடிக்கப்பட்டு அந்த நகரத்திற்கு பாத்திரம் அல்லன் என்று அங்கிருந்து தள்ளப்பட்டது. அவ்விடமிருந்து நேராக பத்மபுரம் நோக்கி சென்று அரண்மனையின் அந்தப்புறம் அடைந்தது. இந்த ஜீவனுக்கு பத்மபுரியில் இருக்கும் சவத்தின் இருப்பிடம் எப்படி தெரியும் என்கிற கேள்வியை ராமன் விடுக்கிறான். இங்கே விதுரதன் என்கிற லீலாவதியின் கணவன் எடுத்திருந்த மறுபிறவியிலே இருந்து உண்மைகளை புரிந்தவுடனே அவனுடைய ஆன்மா உடலை விட்டு நீங்கி வேகமாக யமபுரம் செல்லுகிறது. உனக்கு இங்கே அனுமதி இல்லை என்று திருப்பிவிடப்பட்ட உடனே மறுபடியும் தன்னுடைய உடலுக்குள்ளே வந்து நுழைந்து கொள்கிறது. இப்படி கற்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியே சொல்லுவதாக இருந்தால் உண்மையிலேயே யமபுரம் என்று இருக்கிறதா, சொர்க்கம் நரகம் இருக்கிறதா என்கிற கேள்விகள் எல்லாம் வந்துவிடும். மனிதன் ஒவ்வொரு முறை உறங்கும் போதும் ஒரு வகையான உலகிற்கு சென்று வருகிறான். அந்த உலகம் உண்மையோ பொய்யோ, ஆனால் அந்த உலகத்திற்கு அவன் சென்று வந்து கொண்டே இருக்கிறான். மனிதன் உறங்கும் போது உடலை விட்டு நீங்கிய ஆத்மா என்பது மறுபடியும் உடலுக்குள்ளே நுழைகிறது. உடலை விட்டு நீங்கி செல்லக்கூடிய ஆத்மா சூட்சும தேகமாக பற்பல அண்டங்களிலே சஞ்சரிக்கிறது. மறுபடியும் உறக்கம் விழிக்கும் போது சஞ்சலத்தை நிறுத்திவிட்டு மறுபடியும் தனது உடலுக்குள்ளேயே நுழைந்து விடுகிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படி பார்க்கும் போது அங்கே விதுரதன் கனவு கண்டான், மறுபடியும் தன் உடலிலேயே விழித்தெழுந்தான் என்பதுதான் பொருளாகிறது. ராமன் கேட்கிறான், இந்த ஜீவனுக்கு பத்மபுரியில் இருக்கும் சவத்தின் இருப்பிடம் எப்படி தெரியும் என்று. தூரதேசத்தில் பணத்தை புதைத்து வைத்தவன் மனத்திலே அப்பணம் சதா எப்படி குடிகொண்டிருக்கிறதோ அல்லது மரம் எப்படி சூட்சுமமாக விதையில் இருக்கிறதோ அதே மாதிரி பின்னால் ஏற்படுவது இவனிடத்தில் முன்னாலேயே சூட்சுமமாக இருக்கும். அதனால் தக்க காலத்தில் இவனாகவே தானாகவே வேண்டியதை உணர்கிறது என்று வசிஷ்டர் பதில் சொல்லுகிறார். ராமன் மறுபடியும் கேட்கிறார், மரணம் அடைந்தவனுக்கு பந்துக்களால் பிண்டதானம் அளிக்கப்படாமல் இருந்தால் அது ஜீவனை எப்படி பாதிக்கும்? வசிஷ்டர் சொல்லுகிறார், பிண்டம் அழிக்கப்பட்டாலும் இல்லாவிட்டாலும் ஜீவனுக்கு இந்த வாசனை இருந்தே வந்ததால் அது அழிக்கப்பட்டதாகவே உணரும். சித்தில் சங்கல்பமாக பாவனை செய்யப்பட்ட வேலையைதான் சூட்சும ஸ்திதியிலும் ஸ்தூல ஸ்திதியிலும் சம்பவிக்கும். சங்கல்பம் செய்யப்படாதவைகள் அனுபவத்திற்கு வராது. ஆகையால் தான் பிண்டம் கொடுத்த ஸ்மரணை கூடியே இருக்கும். இதனால் தனக்கு பிண்டம் அளிக்கப்பட்டதாகவே சூட்சும ஸ்திதியில் உணரும்.
ராமன் கேட்டது முக்கியமான கேள்வி. மரணமடைந்தவனுக்கு பந்துக்கள் அவனுடைய நினைவு நாளிலே தொடர்ந்து தர்ப்பணங்கள் முதலியவற்றை செய்கிறார்கள், பிண்டங்களை படைக்கிறார்கள். இப்படி பிண்டங்களை படைத்துக் கொண்டே இருப்பதால் அந்த ஜீவனுக்கு தன் உறவுகளை பற்றிய சிந்தனை இருக்கிறது. அதனால் அது மறுபடியும் பிறவி எடுக்க வருகிறது. இப்படிப்பட்ட பிண்ட தர்ப்பணங்களை செய்யாமல் இருந்துவிட்டால் அந்த ஜீவனுக்கு தெரியுமா என்ற ரீதியிலே வினாவிடுக்கிறார். உண்மையிலேயே ஆன்மாக்களுக்குள்ளே சகலவிதமான பதிவுகளும் இருக்கின்றன. அந்த பதிவுகள் காரணமாக தன்னுடைய உறவுகள் தனக்கு பிண்டம் முதலியவற்றை படைக்காமல் இருந்தாலும் கூட அவர்களை பற்றியதான ஆன்மாவில் பதிவாகி இருக்கக்கூடிய சிந்தனைகள் சிறிதளவு இருக்கத்தான் செய்யும். அது காரணமாகவே பிண்டம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அந்த ஆத்மாக்களுக்கு தன்னுடைய குடும்பத்தை பற்றிய சிந்தனை இருக்கத்தான் செய்கிறது என்று சொல்லுகிறார். மறுபடியும் ராமன் கேட்கிறார், ஒருவன் தனக்கு தர்மம் என்பதே கிடையாது என்ற எண்ணத்துடன் இறப்பானாகில் அவன் பொருட்டு அவன் பந்துக்களால் செய்யப்படும் தர்மங்களின் பலன் இவனுக்கு சேருமா சேராதா? வசிஷ்டர் சொல்லுகிறார், தர்மங்களை செய்கிறவனுடைய சக்தியை பொறுத்தது என்று. இங்கே ஒரு மனிதன் வாழும் போதும் வாழ்ந்து முடிந்து இறக்கும் போதும் என்ன விதமான எண்ணங்களை சிந்தனைகளை சுமந்தபடியாக இறக்கிறானோ அதனுடைய சாராம்சம் அவனுடைய ஆன்மாவிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கும். இது இரண்டு விதமாக பதிவாகி இருக்கும். நல்வினை தீவினை என்கிற வகையிலே பதிவாகியும் இருக்கும். சில சில விடயங்கள் ஆன்மாவிலே பதிவு செய்யப்பட்டு மறுபிறவி எடுத்த போதும் அதன் சிந்தனா சக்தியின் காரணமாக மறுபடியும் அவற்றை செய்யவும் கூடும். இவற்றையும் நாம் இந்த உலக வாழ்க்கையிலே பார்த்திருக்கிறோம். மறுபிறவி எடுத்த ஒருவனுக்கு முற்பிறவி நினைவு வந்து எல்லாவற்றையும் செய்தான் என்பதையும் பார்த்திருக்கிறோம். எப்படி சிந்தித்து பார்த்தாலும் இங்கே நடக்கக்கூடிய எல்லாமே நிச்சயம் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் தான். உண்மையின் தத்துவம் முழுவதுமாக பராபரத்திற்கு மாத்திரமே புரியும். அல்லது நாம் உடல் என்கிற நிலையிலிருந்து நீங்கி பராபர நிலைக்கு மேல் நோக்கி நகரும் போது இதற்கான விளக்கங்கள் கிடைக்கக்கூடும். நமக்கு தெரியவில்லை என்பதற்காக இருப்பது பொய் என்று நம்மால் சொல்ல முடியாது. நிச்சயமாக எதுவாக இருந்தாலும் பராபரத்தால் நிச்சயமாக சுட்டிக்காட்டப்படும். அந்த காலமும் நேரமும் வரும் வரையிலும் காத்திருக்க வேண்டியது நம்முடைய அவசியமான பணியாகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.